ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மண்டபத்துல பார்த்தா நல்லபடியா கல்யாணமும் முடிஞ்சிருது. ஆறுமுகமும் கண்மணி பார்த்தா எல்லாருடைய காலிலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சேது தமிழ்ச்செல்வி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காண்டி ஆறுமுகமும் கண்மணி வரையில பார்த்தா இங்க தமிழ்ச்செல்வி மயங்கி கீழே விழுக போறாங்க. சேது பார்த்தா பக்கத்துல நிற்கவும் தமிழ் விழுக போறதை பார்த்ததுமே சேது பதட்டத்தோட ஏ தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கைத்தாங்களா தமிழை பிடிக்கிறாரு. இதை பார்த்ததும் பார்த்தா சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை 3 பேத்துக்கு வயிறு சும்மா அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. என்னம்மா அவ அப்படியே விழுக போறா, மாமா அப்படியே தாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை கேட்கவும், விர்ரி தாமரை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஏ தமிழ் தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது அப்படியே பதறாரு. இதை பார்த்தா ஈஸ்வரி பாத்துக்கிட்டு இருக்கு. வெளியில நம்ம கிட்ட ரொம்ப அப்படியே இவ மேல கோவத்துல இருக்கிற மாதிரி பேசுறான், இவ கொஞ்சம் அப்படியே மயங்குனதும் அப்படியே கடந்து துடிக்கிறானே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஐயோ அண்ணி என்னாச்சு அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா கண்மணி எல்லாம் பதறவும் அப்பதான் வேகமா வராங்க. மசக்கையா இருக்க நேரத்துல இந்த மாதிரி எல்லாம் மயக்க வரத்தான் செய்யும், டேய் போய் தண்ணி எடுத்துட்டு வாடா கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் கருப்பு வேகமா போய் தண்ணி எடுத்துட்டு வராரு. இங்க தமிழ் முகத்துல தண்ணி எல்லாம் தெளிக்கவும் தமிழை கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. பார்த்தா சேதுவோடைய மடியில படுத்திருக்காங்க. வேகமா பார்த்தா தமிழ் சேதுவை பார்த்த உடனே வேகமா எந்திரிக்கிறாங்க. என்ன தமிழ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், இல்ல அம்மாச்சி காலையில இருந்து ஒரே அலைஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா கொமற்ற மாதிரி வேற வந்துச்சு, திடீர்னு பார்த்தா மயங்கிட்டேன் போல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி வாங்க எல்லாரும் சாப்பிட போகலாம், காலையில இருந்து இப்படி சாப்பிடாம கிடந்தா வா சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா தமிழை சாப்பிட கூப்பிட போறாங்க. இங்க எல்லாரும் பார்த்தா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப சேது பக்கத்துல பார்த்தா தமிழும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தாவும் மோகனாவும் பார்த்தா சேதுவும் தமிழும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து எல்லாரும் பார்த்தா வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிக்கல தமிழ் பார்த்தா இங்க மண்டப வாசல்லே நிக்கவும் சேது பார்த்தா கார் எடுக்கிறாரு. அந்த கார்ல பார்த்தா மோகனாவும் அப்பத்தாவும் இருக்காங்க. இங்க பார்த்தா அப்பத்தா தமிழை பார்த்துட்டு, என்னடி அங்கேயே நின்னுகிட்டு இருக்க, வா வந்து கார்ல ஏறு அப்படின்னு சொல்லி அப்பத்தா கூப்பிடவும் சேதுவும் பேசாம அமைதியா இருக்காரு. மோகனாவும் கூப்பிடுறாங்க, தமிழு வா வந்து கார்ல ஏறு அப்படின்னு சொல்லி மோகனா கூப்பிடவும், இல்ல அத்தை பரவாயில்ல நான் பின்னாடி ஆட்டோல வீட்டுக்கு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லையில, புள்ளத்தாச்சிய வேற இருந்துகிட்டு இருக்க, இப்பதான் கொஞ்ச நேரத்துல மயங்கி வேற விழுந்த, ஆட்டோலலாம் ஒன்னும் போக வேணாண்டி, வா வந்து வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா சொல்லையில தமிழை பார்த்தா இங்க சேதுவை பாக்குறாங்க. என்ன அவ எதுவும் சொல்லுவேன் நினைக்கிறியா, டேய் சேது அவ வந்து வண்டியில ஏறதுனால உனக்கு எதுவும் பிரச்சனையாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அதெல்லாம் ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அப்படியே ஜாட மாடையா பேசவும் தமிழும் பார்த்தா வராங்க. வா தமிழ் வந்து கார்ல ஏறு, வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கூப்பிடவும் தமிழ், மோகனா, அப்பத்தா, சேது எல்லாரும் பார்த்தா ஒரே கார்ல இங்க ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராங்க. ஆறுமுகமும் கண்மணியும் கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்ததோ இங்க மலர் பார்த்தா ஆராத்தி எடுக்கிறாங்க. ஆராத்தி எடுத்து ஆறுமுகத்தையும் கண்மணியும் பார்த்தா இங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. தமிழ் பார்த்தா வாசல்ல நிக்கிறாங்க. சாவித்திரியும் தாமரையும், என்னடி அப்படியே வீட்டுக்குள்ள வந்துருவ போலயே, உன்னை கார்ல ஏத்திட்டா உன்னை இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிருவான்னு அர்த்தமா, நீ அந்த அவுட்டர்ஸ்ல தானே இருக்க போற, அவுட் ஹவுஸ்க்கு போ, என்னமோ வீட்டு வாசல்ல நின்னுகிட்டு இருக்க, இப்படி வீட்டு வாசல்ல நீ நின்னா வீட்டுல இருக்கிற எல்லாரும் கண்மணி வாழ்க்கையை காப்பாத்திட்டே அப்படின்னு சொல்லி பரிதாபப்பட்டு என் அண்ணன் மனசு இறங்கி உன்னைய வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறவாரு நினைக்கிறியோ அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், நான்லாம் ஒன்னும் அப்படி நினைக்கல, நான் அவுட் ஹவுஸ்க்கு தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், உனக்கு என்னதான் இருந்தாலும் வாய் திமிரு அதிகண்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஆமா என்ன பண்றது, நீங்க சமைச்சு போற சாப்பாடை சாப்பிட்டு தான் எனக்கு வாய் திமிரு அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசவும், மா அவ கிடக்குறாமா வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி தாமரையும் சாவித்திரியும் பார்த்தா வீட்டுக்குள்ள போயிடறாங்க. இங்க தமிழை பார்த்தா அவுட் ஹவுஸ்க்கு வந்துடுறாங்க. சேதுவும் பார்த்தா இங்க வீட்டுக்கு போயிட்டு அவுட் ஹவுஸ்க்கு வராரு. தமிழை பார்த்தா சேது பாக்குறாரு, இவகிட்ட ஒரு நன்றி சொல்லுவோமா, கண்மணியோடைய வாழ்க்கையவே காப்பாத்திருக்கா, ஒரே ஒரு நன்றி சொல்றதுனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா, டேய் சேது வேணாண்டா, உன் கெத்தை விட்டு போய் நீ அவகிட்ட நன்றியெல்லாம் சொல்லாதடா, நீ நன்றி சொன்னேன்னு வை, நீயே ஏதோ அவகிட்ட வழிய போய் பேசுறதா அவ நினைச்சுக்கிருவா, அதனால நன்றியெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் சேது சொல்லவும், இல்ல இல்ல நான் நன்றி சொல்லியே தீருவேன், கண்மணியோடைய வாழ்க்கையவே காப்பாத்தி கொடுத்துருக்கா, நன்றி சொல்லியே ஆகணும், சேது நன்றி சொல்லலாம் நீ ஒரு மனுஷனே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி சேது கூப்பிடவும் தமிழும் பார்த்தா நிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இல்ல கண்மணியோடைய வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிரச்சனையில இருந்து காப்பாத்திருக்க, நன்றி நன்றி சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், பரவாயில்ல பரவாயில்ல, இந்த நன்றியை எதிர்பார்த்தெல்லாம் நான் இப்படியெல்லாம் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க.